திருநடன் திருநடன் புரிந்தாடினார்.
திருநடனம்
கையை விரித்த சடையின் அழகுடல்
கையில் விரித்த சடையும்
கையும் அழகுடல்
புறத்த புலித்தோல் உடையது ஆடிடே. கையிலே பிடித்த பிரம்பது ஆடவே கருத்துடன் சொல்லி சிரித்தின்றாடியே. கண்ணில்லா பேருக்கு கண்ணை கொடுத்தவர்
அவர் கண்ணில்ல பேர்கள் கண்ணை
கண்ணை கொடுத்தவர்
ஆசிரியோருக்கு கண்கண்ட தெய்வமா. மண்ணுள்ளோர் விண்ணுள்ளோர் போற்றும் மகாதேவர் மாநில வேள்வி குளியது சுற்றியே.
ஆடினாரே.
திருநடனம்
புரிந்தாடினாரே.
இந்த விதமாகவே ஆண்டவனாகிய ஈசனுடைய திருநடனம் எப்படி இருந்தது தெரியுமா?
அம்மா நடனம் எப்படிமா இருக்கு?
ஒன்றிரண்டு நாட்கள் ஈசன் ஆடவில்லை, ஒன்றிரண்டு வாரங்கள் அவர் ஆடவில்லை, ஒன்றிரண்டு மாதங்கள் அவர் ஆடவில்லை, ஒன்று ரெண்டு வருஷம் அவர் ஆடலையா.
சரி, ஆடல. ஏ ஆடல அம்மா, ஆடலம்மா. ஏம்மா அப்ப பகவான் நடனம் ஆடலையா?
என்னன்னே ஆடினார் ஆடினார்.
வேற எப்படி?
12 வருட காலங்கள் ருத்ரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஆனந்த தாண்டவத்தில் ஆட்ட ஆரம்பிச்சு அது அங்க ருத்ர தாண்டவமாகி ஆட்டம் நிக்கிறது.
ஆரம்பிச்ச ஆட்டம் அதான் அந்த காலத்துல பெரியவங்க சொன்னாங்க, ஆரிய குத்தாடினாலும் தாண்டவ கோனே காசு,
என்னையா சொன்னா? காசிகாரிகத்திரகன் வயலா தாண்டவ கோனே,
ஏ முட்டா பயங்கடலாம் தாண்டவ கோனே காசு.
காசு முதலாளி ஆகிடலாம் தாண்டவ கோனே.
பாத்தியானே, ஆண்டவன் ஆரிய கூத்தாடி கொண்டிருக்கிறார். அம்மை ஆதிபராசக்தி இமை தட்டாமல் அந்த ஆட்டத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கா.
எங்க பிடிக்கலாம்
எதுல ஆட்டத்தை விடுவாரு நம்ம பிடிச்சுக்கிடலாம்.
இன்று?
அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா பாருங்க, ஆடி கொண்டிருந்த ஈசனுக்கு ஆறரை முக்கால அரையுங்காலும் பிடிக்குது தம்பி.
சரி அம்மா, 6:45 அரையும் காலம் எப்படி?
என்னன்னு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? என் தம்பி ஏழ்ற பெட்டிக்காரர் அண்ணன் தபையில வச்சுக்கிற தம்பி ஏழ்ரை ஏழ்ரை ஏழரை நாட்டு சனி பிடிக்குது.
யாரு பெட்டியாரா? இந்த தம்பி 7:30 7:30. பகவானுக்கு சளி பிடிக்கும்.
சளி பிடிச்சுன்னா நல்லா ஆஸ்பத்திரிக்கு போனோம்.
சனி பிடிக்கிறார்.
ஓ சனி சனி எப்படி பிடிச்சா தெரியுமா?
7 நாட்டு சனி எந்த வழியா பிடிக்கிறா?
பெண்களுடைய காதுல போடுறது நம்ம சொல்றோம் கம்மல், ஆண்களுடைய காதுல இட்டு அதனோட பெயர் குண்டலம்.
கம்மல் குண்டல குண்டலம்.
அந்த கம்மலுடைய சொர அந்த குண்டலத்தின் திருகாணி கலந்துகிட்டே இருக்கு. அப்பதான் சிவன் நினைக்கிறாரு, இப்ப அந்த திருகாணி கலந்து இந்த குண்டல கீழே விழுந்து இந்த ஆட்டத்துல தோற்றதா அர்த்தம்.
என்னையா தோல்வி விட்டதாக அர்த்தம்.
ஒரு பெண்ணோடு ஒரு ஆண்மகன் தோர்த்து விடலாம், ஆனா கெட்டுன பொண்டாட்டிக்கிட்ட ஒரு புருஷன் தோத்து போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில உப்பு இருக்காது, உரப்பு இருக்காது, சப்புன்னு இருக்கும்.
தோக்கலாம். சரி எம்மா, ஒரு பெண்ணோடு ஒரு ஆண் தோக்குறான்.
என்னய்யா தோத்துட்டாரு?
பார்க்க நேரம் போற நேரம் சிரிச்சுக்கிட்டே சொல்ல போறான் பாரு, போக்க தப்ப.
இவனுக்கெல்லாம் ஒரு வெள்ளை சட்டை, வெள்ளை வெள்ளை வேட்டி, எனக்கு ஒரு மீசைன்னு ஊருக்குள்ள வச்சுட்டு அலைனா
இவனுக்கு ஒரு நம்மளாம் ஒரு ஆம்பளை இப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போயிடும்.
பார்க்க ஒரே சந்தோஷமா இருக்குமாப்பா.
சுப்பிரமணியம் பொண்டாட்டி நம்மளை பார்த்து சிரிக்கிறா.
ஏன்னா முறைக்கு மைனி இல்ல,
நேரம் அண்ணன் இல்லாத நேரம்.
சிரிச்சுட்டு போயிருவான்.
ஆமா அம்மா, கட்டிய மனையாளிடத்தில் ஒரு ஆண்மகன் தோற்பானியானால் எல்லா இடத்தையும் விட்டு அந்த சாப்பாடு பரிமாறது நம்ம பங்கஜம்.
ஆனால் தோத்துட்டோம்னா, புருஷன் தோத்துட்டாருன்னா, ஆமா என்னங்க
இந்த குழம்பு கொஞ்சம் உப்பு போட்டுருக்கலாமே.
ஏன் உப்பு போட்ட மட்டும் உனக்கு சூடு சோரணம் வந்துருமாங்க?
அடி பாஞ்சாலி, இந்த கூட்டு பொரியல கொஞ்சம் காரச்சாரமா வச்சிருக்கலாமே.
என்னய்யா அதெல்லாம் ரோசம் உள்ளவனுக்கு வைக்கணும், உனக்கு தான் அது இல்லவே இல்லையே.
அதானே
ஒண்ணுல நீ தின்னு, இல்லைன்னா வாசல்ல கட்டி போட்டு அந்த நாலு கால இருக்க அந்த ஜிம்மி சாப்பிடுவான்.
அதுக்காக நன்றி.
அதுக்காக நண்டியில நான் கண்ட நேரத்துல வாழையாத ஆட்டம்.
அப்போ ஒரு மனிதன் நிம்மதியா உட்கார இடத்துமே சாப்பாடு.
சாப்பாட்டுலதான்
அங்கேயே பிரச்சனை வந்துட்டுனா நிம்மதி இருக்குமா?
நிம்மதி. சுவாரம் அதுக்கப்புறம் எங்க இருந்து திங்கிறது, தட்டு எங்க போகும், சுவாரம் எங்க போகும் தெரியும்.
நினைக்கிறார் ஈசன், நாம் இப்பொழுது ஆட்டத்தில் தோல்வியுற்றோமானால் பொற்காலத்துல பூலோகத்துல எந்த ஆம்பளையும் காலத்துக்கு ஆடணும்
என்ன ஆனால் அப்படி தூக்கி ஆடிட்டாலும் எந்த பொம்பளையும் ஆம்பளையும் மதிக்க மாட்டான்.
ஆனா புறத்திலும் மதிக்க மாட்டார்.
இல்லாட்டாலும் ரொம்ப மதிப்பு.
அதனால பகவான் ஆட்டம் நடந்து கொண்டே இருக்கும் போது ஒரு காலை கீழே மூடி இருக்கிறார்.
சரி ஓடிட்டு
வலது காலை அப்படியே மேல தூக்கி வலது கால் பெருவிரலால் அந்த நட்டை கலத்தி முறுக்கிட்டு இருக்கிறார்.
நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை கண்டாள் என்று அன்னை உமையவள் ஆதிபராசக்தி.
சரி, ஆமம்மா,
அந்த வேளையில் பார்வதியால் உரை கேட்ட பரமசிவனாரா
பார்வதியால் உரை கேட்ட பரம
பரமசிவனாரோ
பாரதிரு நடனமான தேவரரை பதிர ஈரேழு பூமியுடன் எட்டு மலை கடலே
அம்மா ஈரேழு பூமியுடன்
எட்டு மலை கடலோ
எங்கும் மலை திடவு உலகம் எங்கும் வெள்ளமாக கண்டவுடன் அரணாரும் ஆகிழையை நோக்கி
அம்மா கண்டவுடன் அரணாருமாயிழ
ஆயிழைய நோக்கி
காரணமாகவே ஏது மொழி சொல்வார். மண்டலங்கள் இரண்டு அம்மா இன்னழிந்து போச்சே. மாதுமைய பார்வதிய ஏது சிவம் இனிமேல்,
மாதுமை பார்வதியை ஏது செய்வோம்?
தெய்வம் இனிமேல்
கோயிலெங்கும் அழிந்ததினி ஏது சிவம் நாமல்.
போடு போடு போடு.
தெய்வலோகம் பரலோகம் பூலோகம் இல்லை.
தெய்வலோகம் பரலோகம்
பூலோகமில்லை.
தேவாதி தேவர்களும் முனிவர்களும் இல்லை. தவமுனிவ ரிஷிகளும் சிவமுனியும் இல்லை.
தவமுனிகள் இருசிகளும்
சிவமுனியும் இல்லை.
சர்வசங்க தானவரும் வானவரும் இல்லை. கைலாச பர்வதமும் காண்துருவம் இல்லை.
கைலாச பருவதமும்
ஆண்டுருவமில்லை.
காரணிய மாதுமையே அம்மா ஏது செய்வோம் இனிமேலோ? ஏது சிவம் என்ன சிவன் மாதுமையும் மகிழே.
ஏது சிவம் என்ன சிவம் மாதுமை
மாதுமையும் மகிழ
விலங்கு மட்ட லட்சுமியால் வீற்றிருக்கும் புஷ்பம். மாது மக லட்சுமியால் வந்துதித்த பொய்கை.
மாது மகள் லட்சுமியால் வந்துதித்த
வந்துதித்த பொய்கை
வரிசை உள்ள செந்தாமரை வனத்தை வந்து கண்டார்.
தக்க தக்கிட்ட தக்கிட்ட தக்க தக்க தக்கிட்ட
கண்டவுடன் மனமகிழ்ந்து தண்டாமரை வனத்தில்
கண்டவுடன் மனமகிழ்ந்து தண்டாமரை
தண்டவரை மரத்தில்
கைலாச நாதருடன் உமை மாதும் வரவே. வளர்ந்த செந்தாமரை மலர்கள் எல்லாம்
வளர்ந்த செந்தாமரை மலர்கள்
மலர்கள் எல்லாம்
பூத்த செந்தாமரை மலரில் சிவனோ
அப்படி
புண்ணியமாய் தாயிருந்தார் புவனமெல்லாம் ஐக்க.
புண்ணியமாய்தான் இருந்த புகழும்.
புகழவலமைக்க.
மாத்திரைக்குள் அடங்காத ஆதி.